வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagarலேருந்து Sathiyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு மீட்டர் வந்து எத்தனை அடி, அந்த மீட்டரை வந்து எப்படி வந்து நம்ம ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து கணக்கீடு பண்ணுவது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நமக்கு வந்து மீட்ரு வந்து நம்ம அதிகமாக வந்து பார்க்க போகிறது கிடையாது, ஆனாலும் தெரிந்து வைத்துக்கொள்வோம். கண்டிப்பாக உங்களுக்கு எப்போயாவது ஒரு பெரிய பில்டிங்க்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக தேவைப்படும், தெரிந்து கொள்வது நல்லது. இப்போ நம்ம பொதுவாக அடிக்கணக்கு தான். நீளம் இவ்வளவு, 20 அடி நீளம், 30 அடி அகலம், 600 சதுர அடி இருக்குது அப்படின்னு தான் நம்ம போவோம். சரி, அதிகமாக நமக்கு மீட்ரு நமக்கு தெரியாது, அதுக்குரிய அவசியமும் கிடையாது. ஆனால் ஒரு சில இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக மீட்ரு அவசியம். இப்போ பசுமை வீடு, இந்த பிஎம் ஸ்கீம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அடி சொல்ல மாட்டாங்க. 2.76 நீளம், 4.10 அகலம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அவங்க வந்து மீட்ரு கணக்கு தான் சொல்லுவாங்க, அடி கணக்கு சொல்ல மாட்டாங்க. அந்த மீட்ரு கணக்கு வச்சு தான் வந்து நம்ம தெரிந்து கொள்ள முடியும் இத்தனை அடி வருது அப்படின்னு. அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை குறித்து ஒரு சும்மா பெரிய வீடியோ கிடையாது, சிம்பிளாக தான் முடிக்க போகிறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம ஒரு வீடு அளக்கணும் அப்படின்னா நமக்கு சதுரடி கணக்கு கண்டிப்பாக தெரியணும். இப்போ பொதுவாக பாருங்கள், ஒரு 8க்கு 10 ரூம் அப்படின்னா 80 சதுரடி, அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். 80 சதுரடி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இதே நம்ம மீட்ரு கணக்கு போகும்போது அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க.
இப்போ பாருங்கள், நீளம் வந்து 3 மீட்ரு, அகலம் 4 மீட்ரு. அதை வந்து அப்படியே பெருக்கல் 10.76 போடுங்க, 129 சதுரடி நமக்கு கிடைக்கிது. இப்படி தான் வந்து நம்ம வந்து மீட்ரு கணக்கை வந்து சதுரடி கணக்காக மாற்றுறது. அடுத்து ஒரு இது பார்ப்போம். 6.72 நீளம், 4.23 அகலம். இது அப்படி பெருக்கும்போது 10.76 போட்டு பெருக்கும்போது 305 சதுரடி கிடைக்கிது. இப்படித்தான் வந்து நம்ம எந்த நம்பரையுமே நம்ம பெருக்கி நம்ம சதுரடி
இவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து இப்போ நான் சிம்பிளாக சொல்லியிருக்கேன். இதில் வந்து நீங்கள் எந்த நம்பர் போட்டு அதை பெருக்கி பார்த்தா கண்டிப்பாக வந்து விடை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் மெத்தடு. இது வந்து கீவேர்டுன்னு சொல்லலாம். அந்த 1076ங்க கீவேர்டு, அதை வச்சுக்கிறோம். அதை வச்சு தான் வந்து நம்ம பெருக்கி நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ஓகே, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க, நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.